நேரத்தை செலவழிக்க வேண்டும். அது குவாலிட்டி டைமாக இருக்க வேண்டும். அதே போல நாம் கடைபிடிக்க வேண்டிய சந்தோஷமான வாழ்க்கைக்கு தேவையான மிக முக்கியமான எளிமையான ஒரு விஷயம்தான் ஆக்டிவ் லிஸ்னிங். Active listening. டெலிஃபோனில் கூட்டாளி பேசக்கொள்ள ஆக்டிவ் லிஸ்னிங், ஆஃபீஸில் கலீக் பேசக்கொள்ள ஆக்டிவ் லிஸ்னிங், ஆனால் ஒய்ஃப் பேசக்கொள்ள ஆக்டிவ் லிஸ்னிங் இல்லை. ஆ சரி சரி ஓகே, ஆ சரி வைங்க வைங்க, ஆ ஆ என்ன பேசி இங்கே எங்கே சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும், பீஸ்ஃபுல்லான வாழ்க்கை கிடைக்கும், ஹாப்பியான வாழ்க்கை கிடைக்கும். எல்லாரோடையும் கொஞ்சி குழாவி பேசுறது, என்ன அழகா பேசுறது. சலாம் சொல்லணுமா, குட் மார்னிங் சொல்லணுமா, குட் ஈவினிங் சொல்லணுமா, சுப உதயசன எல்லாம் சொல்லுவோம். ஆனால் ஒய்ஃபோட மட்டும் சல் பல்லு. ஒரு நாள் நான் ஒரு சகோதரோட நின்றேன். அவருக்கு ஒரு கால் வருது. காலில் ஒரு பிக்சரை பார்த்தேன். ஒரு காஞ்ச கொச்சிக்கா, காஞ்ச மிளகாய் மிரிச்கரலாம் ஃபோனில். நான் கேட்டேன் யாரு யாரு? அவதான்டார். வைஃப் நம்பருக்கு அவர் போட்டு வச்சுக்கிறது காஞ்ச மிளகாய். அவர் தமாசா போட்டிருப்பார் நினைக்கிறேன் நான். எனிவே, ஆனால் பலர் அப்படித்தான் பார்க்குறாங்க. இனி எங்கே சந்தோஷம் வரும், இனி எங்கே மனநிறைவு வரும், இனி எங்க கண் குளிர்ச்சியாக குடும்ப வாழ்க்கை அமையும்? எனவே சகோதரர்களே, ஒரு பக்கம் ஸ்பெண்டிங் குவாலிட்டி டைம், அடுத்த பக்கம் ஆக்டிவ் லிஸ்னிங்.